வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. இந்த வாழ்க்கையை ஒரு தவமாய் மாற்றுவதற்கு நம்ம முற்பட்டிருக்கோம். இந்த வாழ்வே தவம் என்கிற சேனலோட அஸ்திவாரம் எதுனா சிவபெருமான் தான். எதை செய்தாலும், எதை செய்யணும்னு நினைத்தாலும் அது அனைத்துக்குமே ஈசனை வணங்கி அவனோட ஆசீர்வாதத்தை பெற்று செய்வது தான் நம்மளோட வழக்கம். அப்படி இருக்கையில் இப்போது நம்ம இந்த தவத்தில் இறங்கியிருக்கிறோம். இறைவனோட ஆசீர்வாதம் பெறுவது தான் சங்கல்பம். இப்போது நம்ம இந்த தவத்துக்கு செய்கிற சங்கல்பம் இதுவே: இறைவா, என்னுள் இருக்கும் உன்னை நான் உணரணும், உணர்ந்து நீ வெளிப்பட இயங்கணும், வெளிப்பட்டு நீ பிரகாசிக்கணும், ஆசீர்வாதம் செய்வாயாக. நன்றி இறைவனே. சங்கல்பம் ஈசன்கிட்ட வச்சாச்சு. அதனால் இந்நாள் முதல் நம்ம செய்கிற ஒவ்வொரு செயலையும் இந்த தவத்தை சார்ந்தே இருக்குது அன்றதை நம்ம உணரணும். அந்த விழிப்புணர்வோடு நம்ம பயணிக்கணும். இப்போ ஒரு பேச்சு பேசுகிறோம்னா அது நம்முள் இருக்கும் ஈசனை வெளிப்படுத்துறதுக்கு உதவுதா? இப்போது ஒரு செயலை செய்கிறோம், அந்த செயல் நம்முள் இருக்கும் ஈசனை வெளிப்படுத்துவதற்கு உதவுதா? இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்குள்ளாரையும் நம்ம போக போக என்ன ஆகும்னா, நம்மளோட எண்ணம், நம்மளோட உணர்வு, நம்மளோட சொல், நம்மளோட செயல் அனைத்துமே படிப்படிப்படியாக இதை சார்ந்தே சூழ தொடங்கும். அப்போ மையப்புள்ளி ஈசன். அந்த ஈசன் வெளிப்படுவதற்காக நம்முள் நடக்கிற அனைத்துமே அதை நோக்கியே போகும். அதற்காக தான் நம்ம இந்த சங்கல்பத்தை வச்சிருக்கிறோம். அந்த சங்கல்பத்தின் அடிப்படையாக நம்மளோட பயணம் தொடரும், சிறப்பாகவே தொடரும். ஏனென்றால் நம்மோடு இருக்கும் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழிநடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி, நமச்சிவாய.